ஓம் சாந்தி. रूहानी रॉयल्टी और प्यूरिटी की पर्सनालिटी धारण करो। प्यूरिटी के साथ साथ चेहरे और चलन में रूहानियत की पर्सनालिटी को धारण कर इस ऊंची पर्सनालिटी के रूहानी नशे में रहो। தூய்மை தன்மையின் கூட கூடவே முகம் மற்றும் நடத்தையில் ஆன்மீக தன்மையின் பர்சனாலிட்டியை தாரணை செய்து இந்த உயர்ந்த பர்சனாலிட்டியின் ஆன்மீக பெருமிதத்தில் நிலைத்திருங்கள். अपनी रूहानी पर्सनालिटी को स्मृति में रख सदा प्रसन्न चित्त रहो तो सब प्रश्न समाप्त हो जाएंगे। உங்களது ஆன்மீக பர்சனாலிட்டியை நினைவில் வைத்து சதா மகிழ்ச்சி நிறைந்த சித்தம் படைத்தவராக இருங்கள். அப்போது அனைத்து கேள்விகளும் முடிந்து போய்விடும். अशांत और परेशान आत्माएं आपकी प्रसन्नता की नज़र से प्रसन्न हो जाएंगी। அமைதியற்ற மற்றும் குழப்பமுற்ற ஆத்மாக்கள் உங்களது மகிழ்ச்சியான பார்வையினாலேயே மகிழ்ச்சியடைந்து விடுவார்கள். ஓம் சாந்தி.